உலகம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மனித மனம் மட்டும் அமைதியை தேடி தவிக்கிறது. அமைதி வெளியில் இல்லை, அது மனத்தின் விழிப்பில் இருக்கிறது. இதை உணர்ந்து மனிதர்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டியவர் புத்தர். ஒரு நாள் ஒரு இளம் மனிதன் புத்தரிடம் வந்தான். அவனது முகத்தில் சோர்வு இருந்தது. கண்களில் பதில் தேடும் வலி இருந்தது. அவன் கேட்டான், என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு துயரமாக இருக்கிறது? புத்தர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பின்னர் சொன்னார், வாழ்க்கை துயரம் அல்ல, அதை பற்றிக் கொள்ளும் மனமே துயரம். அவன் அமைதியாக கேட்டான். புத்தர் தொடர்ந்தார், துயரம் உண்டு, ஆனால் அதை கையில் பிடித்துக் கொள்வதே வேதனை. ஆசைதான் துயரத்தின் வேரு, எதிர்பார்ப்புதான் மனத்தின் சங்கிலி. அவன் தலையை தாழ்த்தினான். அவனுக்குள் உண்மை வெளிப்பட்டது. புத்தர் சொன்னார், நேற்றில் வாழாதே, நாளைக்காக பயப்படாதே, இந்த நிமிடம்தான் வாழ்க்கை. பின்னர் புத்தர் ஒரு கதையை சொன்னார். ஒரு மனிதன் விஷம் குடித்தான். ஆனால் யார் கொடுத்தார், ஏன் கொடுத்தார் என்று கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தான்.
மருந்தை குடிக்கவில்லை, அவன் இறந்தான்.
புத்தர் அமைதியாகச் சொன்னார், நாமும் அப்படித்தான். வலியின் காரணத்தை தேடுகிறோம், ஆனால் விடுபட மறுக்கிறோம். அவன் கேட்டான், அப்படியானால் அமைதி எப்படி கிடைக்கும்? புத்தர் பதிலளித்தார், அமைதி ஒரு இடமல்ல, அது மனத்தின் பயிற்சி. மாறுபாடுதான் வாழ்க்கை, அதை எதிர்க்கும் மனமே துன்பம். கோபம் உன்னை எரிக்கும் நெருப்பு, மன்னிப்பு உன்னை விடுவிக்கும் காற்று. இறுதியாக புத்தர் சொன்னார், நான் வழி மட்டும் காட்டுகிறேன், நடக்க வேண்டியது நீ. அன்று அவனுடைய வாழ்க்கை மாறவில்லை, ஆனால் அவனுடைய மனம் மாறியது. அதுவே புத்தரின் போதனை.